அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நமது சிவகங்கை மாவட்டம், அந்த சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காரைக்குடி, அந்த காரைக்குடிக்கு அருகே இருக்கக்கூடிய கல்லல் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஊரில் Bigg Boss 8 என்ற நிகழ்ச்சியின் மூலமாக மிக பிரபலமடைந்திருக்கக்கூடிய முத்துக்குமரன் என்று சொல்லக்கூடிய அந்த நண்பருக்கு என்னுடைய அற்புதமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Bigg Boss மூலமாக தமிழ் மொழியை எப்படி கொண்டு செல்ல வேண்டுமோ அப்படி கொண்டு சென்றிருக்கிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரை வாழ்த்தி அவரது நண்பர்கள் பதாகை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் ஒரு சில பிழைகள் இருக்கின்றன. அது என்னன்னு பார்க்க போகிறோம். பார்த்துருவோமா? வெற்றி திருமகனேன்னு போட்டிருக்காங்க. என்ன வரணும் அப்படின்னா வெற்றி திருமகனே வரணும். ஏன் வரணும் அப்படின்னா வெற்றியை உடைய திருமகனே, அதாவது இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்கு தொகையில் வரக்கூடிய ஒன்று. அப்போ வெற்றி திருமகனே அப்படின்னு சொல்லும்போது வெற்றியை அப்படிங்கிறத ஐங்கிற உருவு மறைஞ்சு வந்திருக்குது. அதே மாதிரி உடைய என்று சொல்லக்கூடிய ஒரு பயனும் மறைந்து வந்திருக்கிறது. அப்ப இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன்தொக்கு தொகையும் வருவதன் காரணமாக இங்க வெற்றி கூட்டல் திருமகனே வெற்றி திருமகனே இத்து வரணும். சரிங்களா? அதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வெற்றி அப்படிங்கிறது நிலைமொழி, திருமகனே அப்படிங்கிறது வருமொழி. அப்ப அந்த வெற்றி என்று சொல்லக்கூடிய அந்த நிலைமொழியில ரீ இருக்கு பார்த்தீங்களா? அந்த ரீ வந்து இகர ஈற்று சொல், அதை உயிரீற்று சொல். இப்போ உயிரீற்று சொல் எங்கெங்கெல்லாம் வருதோ அதை தொடர்ந்து காசாத்தப்பா வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒற்றெழுத்து வரும். அப்ப வெற்றி கூட்டல் திருமகனே வெற்றி திருமகனே இத்து போடணும். சரிங்களா? அடுத்து வாழ்த்துக்கள் போட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள் இக்கு போடக்கூடாது. வாழ்த்துகள் பாராட்டுகள் அப்படின்னு வரணும், இக்கு வரவே கூடாது. சரிங்களா? அதே மாதிரி Bigg Boss 8இன் வெற்றியாளரையும் போட்டிருக்காங்க. அப்புறம் மண்ணின் மைந்தரே அப்படி போட்டிருக்காங்க. அப்புறம் முத்துக்குமரனே அப்படி போட்டிருக்காங்க. அடுத்து உன்னால் கல்லல் பெருமை கொள்கிறது அதெல்லாம் போட்டிருக்காங்க. அது கீழே பாருங்களேன், உன் தமிழ் பற்று கண்டு போட்டிருக்காங்கல்ல, உன் தமிழ் பற்று இப்போ வரும். தமிழ் பற்று கண்டு பெருமை அடைகிறோம். வெற்றி கோப்பையுடன் வா போட்டிருக்காங்கல்ல, வெற்றி கோப்பையுடன் வா, வாழ்த்த காத்திருக்கிறோம் போட்டிருக்காங்கல்ல, அதுக்கு இடையில இக்கு வரணும், வாழ்த்த காத்திருக்கிறோம். நீங்க அடுத்த முறை இந்த பிழைகளை எல்லாம் சரி செய்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நண்பர் முத்துக்குமரன் அவர்களுக்கு என்னுடைய அற்புதமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.